புராணக் கதைகளின்படி ஐந்து தலைகளைக் கொண்ட பிரம்மதேவனிடம் நான் தான் படைப்பின் கடவுள், எனக்கு இணையானவன் யாரும் இல்லை என்ற அகந்தை மேலோங்கியிருந்தது. ஒரு நாள் மிகுந்த கர்வத்துடன் நான் தான் இந்த உலகத்தின் ஒரே படைப்பாளர் என்று கூறினார். இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் ருத்ர அவதாரம் எடுத்து brahmaவின் அகந்தையை அழிப்பதற்காக அவருடைய ஐந்து தலைகளில் ஒன்றை துண்டித்தார். அதன் விளைவாக துண்டிக்கப்பட்ட அந்த தலை கபாலமாக சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்டது. இது சிவபெருமானுக்கு ஒரு கடுமையான சாபமாக, அதாவது பிரம்மஹத்தி தோஷமாக மாறியது. அந்த கபாலம் சிவபெருமான் உண்ணும் உணவுகள் அனைத்தையும் விழுங்கியது. இதனால் அவர் பசியால் வாடினார். சிவபெருமான் கபாலத்தை கையில் ஏந்தி பிச்சைக்காரனைப் போல் உலகமெங்கும் அலைந்து திரிந்தார். அவர் சுடுகாடுகளில் வசித்தார், சாம்பலை பூசிக்கொண்டார் மற்றும் அகோரியாக மாறினார். இதைக் கண்ட parvathi தேவிக்கு மிகுந்த கவலை ஏற்பட்டு தன் சகோதரனான மகாவிஷ்ணுவிடம் உதவி கேட்டார். அவர் சிவபெருமானை இந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுவிக்க வழி கூறுமாறு பிரார்த்தித்தார்.